ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு தொண்ணூற்றி ஆறு. மரணம் இல்லாத ஜீவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அத்தகையவர்கள் மகாத்மாக்களே என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் மானிட வடிவத்தில் தென்பட்டு கொண்டிருந்தாலும் தெய்வ சமணர்களே என்று தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் மரணமற்ற ஜீவன் இல்லை. ஆயுள் தீராத உடல் இருக்காது. தேகம் அழிந்துவிடும் என்ற விஷயம் நிரூபணம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. தேகம் அழிதல் என்றால் மரணமே. மரணமென்றால் திரும்பி செல்வதே அல்லவா? யார் எப்போதும் என்னையே நினைத்து, என்னையே தியானித்து, என்னையே ஆராதனை செய்கிறார்களோ அவர்கள் மரண காலத்தில் இப்பௌதீக உலகின் தொடர்பினை விடுத்து என்னுள் பிரவேசிக்கின்றனர். அவர்கள் அவ்விதமாக எனக்குள்ளேயே இருப்பார்கள். எனக்கு பிறவியும் இல்லை, மரணமும் இல்லை. என்றும் இருப்பவன். ஜீவர்கள் பிறப்பதற்கு முன்பும் இருந்தேன், இப்போதும் இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். அந்த காரணமாகவே என் உண்மையான பக்தர்களுக்கு மரணம் என்பது இருக்காது. இப்பௌதீக உலகினை ஆதாரமாக செய்து கொண்டு என்னுள் பிரவேசிக்கின்றனர். என் சாநித்தியத்தில் மரணம் என்பது இருக்காது, மோட்சமே இருக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.